பண்ணையத்தில் பாரம்பரிய நெல் சாகுபடி நான் கனமாக செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஆடு மாடு கோழி மீன் எல்லாம் வளர்க்குறத விட பாரம்பரிய முறையில் இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல்லோ சாகுபடி பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மாப்பிள்ளை சம்பா நெல் இருக்குது, இதில் சீரக சம்பா நெல் இருக்குது, இதில் கருப்பு கவுனி நெல் இருக்குது, அந்தாண்ட ஒன்று இருக்கிறதுல சிவப்பு கவுனி. ஆக எல்லா நெல்லும் நாமளே உற்பத்தி பண்ணி நாம் இயற்கை விவசாயத்தில் இந்த ஆடு மாடுகள் இதனுடைய கொடுற உரத்தை கொண்டு பஞ்சகவ்யா, மூலிகை பூச்சி விரட்டி, மண்புழு உரம் இதை கொண்டு இந்த இதெல்லாம் விளைய வைக்கிறோம். இந்த ஒவ்வொரு அரிசிக்கும் தனித்தனி மருத்துவ குணங்கள் இருக்கு. சீரக சம்பான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக சன்னமான அரிசி. அந்த காலத்துல இப்போ ஏதோ அரிசி எல்லாம் வந்துட்டுது. அந்த காலத்துல பிரியாணிக்கு ரைஸ்னா சீரக சம்பா தான். அதுல நம்மள்ட்ட இருக்கிறது வாசனை சீரக சம்பா. அந்த அரிசியினுடைய வாசனையே தனி வித்தியாசமா இருக்கும். நல்ல அருமையா செரிக்கும். பிரசவ காலத்துல பெண்களுக்கு இது ரொம்ப அருமையான மருத்துவ குணம் உள்ளதாவே இருக்கும். அதனால சீரக சம்பாங்கிறது நைஸா ரொம்ப நைவா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சீரக சம்பா அரிசி மிகச் சிறப்பானது.